நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வேளாண் பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிட விவரங்கள் கேட்டிருக்கிறாங்க. பணியிடம் நிரப்புதல் சார்ந்து அந்த விவரங்களை வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை வந்து பார்ப்போம். இது வந்து பள்ளிக்கல்வி இயக்குனருடைய செயல்முறைகள். பள்ளிக்கல்வி தொழில் தொழிற்கல்வி ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் நியமனம் செய்யப்பட்டு பணிபுரியும் வேளாண் பட்டதாரி தொழிற்கல்வி ஆசிரியர்களின் காலி பணியிட விவரம் கோருதல் சார்ந்து அரசாணை எண் நூற்றி இருபத்தொம்பது, கல்வி நாள் பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, அரசாணை எண் நூற்றி நாற்பத்தி மூணு, பள்ளிக்கல்வித்துறை நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு, அரசாணை எண் அறுபத்தி மூணு, பள்ளிக்கல்வித்துறை நாள் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி ஏழு. பார்வையில் காணும் அரசாணைகளின் மீது அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள் நேரடி கவனம் ஈர்க்கப்படுகிறது. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தெரிவு செய்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் வேளாண் பட்டதாரி தொழிற்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட உள்ளதால், பார்வையில் கண்ட அரசாணைகளின் மூலம் அனுமதிக்கப்பட்ட வேளாண் பட்டதாரி தொழிற்கல்வி ஆசிரியர்கள் காலி பணியிட விவரத்தை இச்செயல்முறைகள் கிடைக்கப்பெற்றவுடன் இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தொன்று பிற்பகல் ஆறு மணிக்குள் இணைப்பில் காணும் படிவத்தில் பூர்த்தி செய்து vocational T N at Gmail dot com என்ற மின் அஞ்சல் முகவரிக்கு கையொப்பமிட்ட பிரதியினை ஸ்கேன் செய்து உடனடியாக அனுப்புமாறு அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. நண்பர்களே, வேளாண் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிட விவரங்கள் கேட்டிருக்காங்க. பிஜி தான். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.